அதிமுக ஆட்சியில் பிரதமர் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பாக 50 தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் மீது ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகம் வழக்கு பதிவு செய்துள்ளது. PMAY எனப்படும் பிரதமர் ஆவாஸ் யோஜனா வீட்டு வசதி திட்டம் ஒன்றிய அரசு மூலம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் 2016 முதல் 2020 வரை இத்திட்டத்தில் ஏழைகளுக்கு சேர வேண்டிய பல கோடி ரூபாய் முறைகேடு செய்யப்பட்டதை ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டறிந்தனர். கும்மிடிப்பூண்டி ஊராட்சியில் உள்ள சானாபுத்தூரில் வீடுகளை கட்டாத பயனாளிகளுக்கு விதிகளை மீறி சுமார் 32 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்தது வெளிச்சத்திற்கு வந்தது. சொந்த வீடு உள்ளவர்களும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியற்றவர்களும் மோசடியாக பல லட்சம் ரூபாய் பெற்றதும் புலனானது. நாகை மாவட்டத்தில் 146 பயனாளிகளுக்கு வழங்க வேண்டிய நிதியில் 1 கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக 10 அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதேபோல பல கிராமங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் பல்வேறு மோசடிகளை ஊழல் தடுப்பு பிரிவினர் கண்டுபிடித்தனர். இந்நிலையில் கடந்த 2016 முதல் 2020 ஆண்டு வரை பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தில் முறைகேடுகளில் ஈடுபட்டதாக ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை அதிகாரிகள் 50 பேர் மீது ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகம் வழக்கு பதிவு செய்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.